எஸ் மக்களே, ஃபைட்டு போகுது போகுது போகுது, முடிகிற மாதிரி தெரில. ஸோ நம்ம அதுக்குள்ளே ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு நான் நடுவில் ஓடி வந்துட்டேன். ஆக்சுவலாக நடந்தது என்னன்னு நான் சொல்கிறேன். இந்த மத்தியானம் பிக் பாஸ் ஒரு குழப்ப குழப்பி விட்டார் இல்லையா, அதில் ஆரம்பித்த பிரச்சனை தான். கியூசியை வந்து எங்களை நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு வந்து அதாவது லஞ்சம் வாங்குற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. நீங்கள் எங்களை நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு அப்ரூவ் பண்ணுறோன்னு பார்வதியும் திவாகரும் சேர்ந்து தான் ஆரம்பித்தாங்க. இதில் பார்வதி ஒரு சிலர் நல்லா கவனிச்சாங்க, கை பிடிக்கிறது, கால் பிடிக்கிறது, சோறு ஊட்டுறதுன்னு எல்லாமே திவாகருக்கும் நடந்தது, எல்லாம் நடந்தது. பார்வதி வந்து எல்லாருக்கிட்டையுமே நாமினேஷன் ஃப்ரீ எனக்கு கொடுங்கன்னு சொல்லி பேரம் பேசி வச்சுருந்தாங்க. இதில் வந்து ரம்யா வந்து பார்வதிக்கு தரேன்னு சொல்லிட்டதுனால ரம்யாவை தான் ஜெயிக்க வைக்கணுங்கிறது பார்வதியோட பாயிண்ட். இந்த இடத்துல திவாகர் என்ன சொன்னார்னா, சுபிக்ஷா நேற்று ஒரு பாயிண்ட் இருந்தது, ரம்யாவுக்கு 2 பாயிண்ட் இருந்தது, நம்ம அவங்க 2 பேரையும் ட்ரா பண்ணிடுவோம், எப்படி ரம்யா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதில் வந்து முதல்ல இருந்தே வந்து ட்ரா பண்ணுறது ஒட்டுக்கா கொண்டு வரதில் பார்வதிக்கு உடன்பாடு இல்லை, அது திவாகர் கேட்கல. அங்கேயே 2 பேருக்குள்ளேயும் ஒரு பூசல் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் என்னென்னா, இந்த எஃப்ஜே சபரிலாம் என்ன பண்ணாங்கன்னா, வேணும்னே கொஞ்சம் திவாகரை ஓவராக ஓவராக கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க பார்வதி பண்ணிகிட்டு இருந்ததும் ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. கரெக்டாக வெளியில் வந்தோடனே போய் எஃப்ஜேவோட டேபிளில் ஏறி உட்காந்து எஃப்ஜே ஒரேடியாக வம்பிழுத்தாங்க. அவருக்கு அவங்க கடுப்பாகி போய் ரியாக்ஷன் காமிச்சாங்க. கரெக்டாக பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், எஃப்ஜே கிட்டேருந்து வந்தது ரியாக்ஷன் தான். முத முதல்ல போய் எஃப்ஜே வம்பிழுத்தது இன்றைக்கி மத்தியானம் பார்வதி தான். போய் வம்பிழுத்ததுக்கு ரியாக்ஷன் தான் அங்கேருந்து வந்துச்சு. கியூசி ஆரம்பித்தாங்க, பிளான் பண்ணிட்டாங்க ரம்யாவை தான் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு. ஸோ கியூசி ஆரம்பித்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து வினோத்தோட டீமை கூப்பிட்டாங்க. வினோத்தோட டீம் கூப்பிட்டப்போ அதில் 3 வந்து செலக்ட் பண்ணி மீதி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. வினோத்தை திவாகருக்கு பிடிக்கல. வினோத்து கமருதீன் ஹெல்ப்பராக வந்ததுனால பார்வதி தான் அந்த 3ஐயும் செலக்ட் பண்ண வச்சாங்க. அடுத்து எஃப்ஜே வந்தப்போ 3 எடுத்துகிட்டு வந்தார். 1 ரிஜெக்ட் பண்ணிட்டு 2 செலக்ட் பண்ணி போட்டாங்க. இதில் வாக்குவாதம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த செலெக்ஷன் நடக்கும்போது வினோத் நிற்கும் போது பின்னாடி எஃப்ஜே ஆதிரை நின்னாங்க. முதல்ல ஒரு எம்ப்ளாயிஸ் இருந்தாங்க, அப்புறம் அவங்களெல்லாம் அனுப்பிச்சி விட்டாங்க. இதில் பார்வதி ஒரு 10,000 விஷயம் இல்லை, குறைஞ்சது ஒரு 2 லட்சம் விஷயமாவது மாற்றி பேசியிருப்பாங்க இவ்வளோ நேரம் நடந்த ஷோவில். இது நடந்துக்கிட்டு இருக்கும்போது பிரச்சனை அடுத்து ஆதிரையில் தான் வந்தது. ஆதிரையில் பார்வதி பண்ணது தான் தப்பு. ஆனால் அந்த அம்மா இந்த நிமிஷம் வரைக்கும் அதை ஒத்துக்கல. சபரி நடுவில் வந்தார். சபரிக்கு ஒரு 2 செலக்ட் பண்ணிட்டு இன்னொன்று ரிஜெக்ட் பண்ணி அமுச்சு விட்டாங்க. ஆதிரைக்கு என்ன ஆச்சுன்னா, முதல்ல வந்து நீங்கள் சரியாக எனக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒன்று ரிஜெக்ட் பண்ணாங்க. அதுவே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கியூசி பார்க்கும்போது அதெல்லாம் பார்க்கக்கூடாது, அது தவிர அதுலேயே ஆதிரை டென்ஷன் ஆகிட்டாங்க. ரெண்டாவது பாட்டில் அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இப்போ மூணாவது பாட்டிலில் ஸ்மெல்லையோ டேஸ்ட்டையோ குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த குறை இருந்தால் ரெண்டாவது பாட்டில் அப்ரூவே ஆயிருக்காது. ஸ்மெல் சரியில்லைன்னு பார்வதி சொல்லி டப்புனு கொட்டோன்னு ஆதிரை டென்ஷன் ஆகிட்டாங்க. ரெண்டாவது பாட்டில் அப்ரூவ் பண்ணிட்டீங்க, அதில் ஸ்மெல் நல்லா இருந்தாலும் இது எப்படி ஸ்மெல் சரியில்லாமல் போகும், ஒரே ஜூஸ் தானே கொடுக்குறோம் அப்படின்னு டென்ஷன் ஆகி போய் அவங்க அப்படி எல்லாத்தையும் தூக்கி கொட்டு அப்படின்னு கடுப்பாகி போய் அவங்க கொட்டை. கலையரசன் பண்ணது உண்மையிலே கோவத்தில் பண்ணாரா இல்லை வேணும்னே கேமை கொலாப்ஸ் பண்ணணும்னு பண்ணாரான்னு எனக்கு இப்போ வரைக்கும் ஒரு டவுட் இருக்குது. வந்து நேராக டேபிளை தள்ளி விட்டார். கலையரசன் டேபிளை தள்ளி விட்டோடனே அந்த கோவத்தில் பார்வதி வந்து எஃப்ஜேவோட எம்ப்ளாயி தான் கலையரசன் சொல்லி எஃப்ஜேவோட தூக்கி கொட்டிட்டாங்க. அதில் எஃப்ஜே பயங்கரமாக கடுப்பாயிட்டார். இப்போ இதுக்கப்புறமா நடுவில் சண்டை நடந்தப்போ வினோத் வந்து மரியாதை இல்லாமல் திவாகரை பேச, திவாகர் வினோத்தோடதை கொட்டுவேன்னு கொட்ட, அப்போ ஏன்னா கமருதீன் வந்து பார்வதி ஆள் இல்லையா, வினோத்தோடதை கொட்டோடனே வினோத்தோட ஹெல்ப்பர் கமருதீன்றதுனால பார்வதி கோவம் வந்துருச்சு. இப்போ பார்வதி நான் சபரியோடதையும் கொட்டுவேன் அப்படின்னு சொல்லி எடுத்து கொட்டிட்டாங்க. ஸோ மொத்தம் எல்லாரோடையும் கொட்டியாச்சு. எல்லாரோடையும் கொட்டிட்டு பார்வதி எப்போ போல ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு ஆட்டிடியூடில் சொல்லிட்டு போவாங்க இல்லையா, அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இவர் திவாகர் பின்னாடியே போய் கால் விழுகார கொஞ்சம் வாப்பாரு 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 வாப்பாருன்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தாரு. அவங்க கண்டுக்கல. ஸோ இங்கே தவறு பார்வதி மேலே தான் இருக்குது, 100% பார்வதி மேலே தான் இருக்குது. அங்கே ஹாட் ஸ்டாரே நிறைய பேர் பார்வதி தான் கண்டென்ட்டு, பார்வதி தான் நியாயம், இவங்கெல்லாம் அன்பு கேங்கு, இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க கமெண்ட் போடுறாங்க. எதுவுமே சரியில்லைங்க. உண்மையாக நடந்தது இதுதான். பார்வதி ஒரு தவறான காரணம் சொல்ல போய் தான் அங்கே பிரச்சனையே வெடிச்சது. இவங்க ஏதாவது ஒடுங்கி இருக்குது, அழுக்கு இருக்குது, பாட்டில் சரியில்லை அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லியிருந்தா கூட ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கலாம். பாட்டில் சரியில்லை அது எங்கள் இஷ்டம்னா அப்படின்ற மாதிரி ஏதாவது பேசியிருந்துருக்கலாம். ஆனால் ஒன்று அப்ரூவ் பண்ணிட்டு அடுத்ததில் ஸ்மெல் சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கடனுக்கே ஒரு காரணத்தை சொன்னது தான் அங்கே பேஸாக ஃபார்ம் ஆகிடுச்சு. இதுக்கப்புறமும் இவர் என்ன சொல்கிறாருன்னா, திவாகர் வந்து நம்ம எஃப்ஜே ஒரு கொட்டினது கொட்டதாகவே இருக்கட்டும், ஏன்னா கலை தள்ளி விட்டது தப்பு, வினோத் எட்ட மிஸ்பிஹேவ் பண்ணார், ஸோ வினோத்தோடது கொட்டினதாகவே இருக்கட்டும், மற்றவங்களுக்கு பண்ணலாம் வாங்கன்னு கூப்பிட்றாரு. பார்வதிக்கு எவ்வளோ அட்டம் பாருங்க, சபரியோடையும் ரிஜெக்ட் பண்ணாதான் வருவேன், அதான் இப்போ வரைக்கும் அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்குது. எதுக்கு சபரியோட ரிஜெக்ட் பண்ணணுன்னா, இவங்க வந்து கேமோட ஸ்டார்டிங்கில் போய் எங்களுக்கு சேவகம் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாரும் கேட்டாங்கல்ல, அப்போ வந்து சபரி வந்து திவாகருக்கு அதிகமாக சேவகம் பண்ணிட்டாங்களாம், இவங்களுக்கு சேவகம் பண்ணலையாம். இதுதான் காரணமாக, மண்ணாங்கட்டி மாதிரி ஒரு காரணம். இந்த காரணத்தில் ஒரு உண்மையான காரணம் பிடிச்சி வச்சுட்டு அந்த அம்மா பேசுது பேசுது இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்குதுக்கு நான் கேட்க முடியாமல் வந்துட்டேன். இன்னும் வாயை மூடலை, ஆச்சு 3 மணி நேரம் ஆச்சு. அந்த அம்மாவுக்கு இப்படி தான் தொண்டை கட்டாமல் இருக்குதோ, இந்த ரிவ்யூ பேசுறதுக்கே நம்மளுக்கு தொண்டை கட்டி போயிடுது. அந்த அம்மா 3 மணி நேரம் விடாமல் கத்துது, அதுக்கு தொண்டை கட்டல. ஆக்சுவலாக என்னென்னா, இந்த அம்மா போய் எஃப்ஜே வம்பிழுத்ததில் எஃப்ஜே கடுப்பாயிட்டார் கேம் ஸ்டார்டிங்கில். ஸோ இவங்களுக்கு சேவகம் பண்ணணும்னு சொல்லும்போது எஃப்ஜேவோ சபரியோ இவங்களுக்கு சேவகம் பண்ண வரல. கையை பிடிச்சோட சபரியை கூப்பிட்டுருப்பாங்க போல். இவங்க ஏதோ நொட்ட சொல்லிட்டே இருந்தங்காட்டி சபரி கை பிடிக்க மாட்டேன்ட்டு போயிட்டாரு. இந்த அம்மா இதை மனசில் வச்சுக்கிட்டு இப்போ சபரி ரிஜெக்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு குதிக்குது. இது கேமெல்லாம் முடிச்சு செலக்ட்லாம் பண்ணதுக்கப்புறம் சம்மந்தம்லாம் குதிக்குது. இதை கனி போய் ஒரு 2-3 தடவை, முதல்ல கனி வந்து எம்ப்ளாயாகவே பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இது சரி வராது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்தில் எம்ப்ளாயெல்லாம் நான் தலையாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி போய் பொறுமையாக தாங்க பேசினாங்க. நீங்கள் சும்மா கண்மூடித்தனமாக பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பார்க்குறவங்க நீட்டாக பொறுமையாக பேசினாங்க. போய் உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள் பார்வதின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் செலக்ட் பண்ணி முடிச்சிட்டீங்க பார்வதி, அதுக்கு முன்னாடி நடந்த இஷ்யூவை நீங்கள் சொல்கிறீங்க, வினோத்துக்கு நடந்தது வந்து லைவ்ல நடந்தது, ஸோ வினோத்தோட திவாகர் ரிஜெக்ட் பண்ணார். ஆனால் இந்த பிரச்சனை நடக்கும்போது சபரி ஒன்றுமே பண்ணல, ஒரு ஓரமாக இருந்தவரோட ரிஜெக்ட் பண்ணணும், நீங்கள் ஏன் கம்பல் பண்ணுறீங்க, சரி வராது அப்படின்னு சொன்னால் அவங்க அப்படிலாம் பண்ண முடியாது, அப்படி பண்ணல நான் கியூசி பண்ண வர மாட்டேன் இந்த அம்மா தான் சொல்லுச்சு. சரி வராட்டி போங்க, கேம் மூவ் ஆகணும், நான் திவாகர் வச்சு பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு போனதுக்கப்புறமா உட்காந்து பேசுது பேச எப்போவுமே நம்மளுக்கு தெரியும் இல்லையா, ஒரு வார்த்தை கூட நியாயமாக பேச தெரியாது. ஆனால் தனக்கு மட்டும் தான் நியாயம் இருக்கும். எல்லாரும் ஹியூமிலியேட், எல்லாரையும் மாக்கிங், எல்லாரையும் ஹியூமிலியேட். எனக்கு என்னன்னா இந்த ஹியூமிலியேட், இந்த மாக்கிங் பண்ணுறதுங்கிறத ஏன் இந்த சீசனில் அட்ரஸே பண்ண மாட்டேங்கிறாங்க?
இதுக்கு முன்னாடி கமல் சார் இந்த சீசன்லாம் ஒரு தடவை மார்க் பண்ணால் கூட அவ்வளோ தூரம் கேட்பாங்க, அது எப்படி நீங்கள் பாடி லாங்குவேஜை மார்க்கிங் பண்ணலாம், அது தப்பு அப்படின்னு. ஆனால் இந்த அம்மா வந்த நாள்லேருந்து மார்க்கிங் மட்டும்தான் பண்ணிட்டு சுற்றுது வீட்டில் இருக்கிற எல்லாரையும். அது கேள்வியே கேட்கப்படலை அப்படிங்கிறனால அந்த மார்க்கிங் நிற்கவே இல்லை. வரிசையாக கனியை மார்க் பண்ணுது, திவாகரை மார்க் பண்ணுது, எல்லாரையும் மார்க் பண்ணிட்டே சுற்றுது இந்த அம்மா. இதில் எல்லாருக்கிட்டையும் ஒரு உரண்டை வேறு, அதாவது நடக்காத விஷயத்த சொல்லி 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 எல்லார்ட்டையும் உரண்டை எடுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த அம்மாவுக்கு என்னென்னா, எஃப்ஜேஓ சபரியோ திவாகர்கிட்ட நல்லா பேசும்போது திவாகர் நீ என்கிட்ட வராத தூக்கி எறிஞ்சிருக்கணுங்கிறது இந்த அம்மாவோட எதிர்பார்ப்பு. இதே வந்து திவாகர் கமருதீனை பிடிக்கல, ஆனால் இந்த அம்மா கமருதீனோட கல்யாணம் பண்ணிக்கிற ரேஞ்சுக்கு போயிருச்சு. அது தப்பு இல்லையா? ஆனால் இந்த அம்மாவுக்கு பிடிக்காதவங்கள திவாகர் மட்டும் தூக்கி போட்டுருமா. அது எவ்வளோ ஒரு ஒஸ்ட்டான புத்தி பாருங்க, அது அப்படி தான் இருக்குது. இப்படி தான் பிரச்சனை போய்கிட்டு இருக்குது லைவில். 3 மணி நேரம் போச்சுங்க. நான் கரெக்டாக ஒரு 7-10 நிமிஷத்துக்குள்ளே சொல்லி முடிச்சிட்டேன். போகுது போகுது போகுது, இன்னும் போய்கிட்டே இருக்குது, நின்ன பாடே இல்லை. இதில் முழுக்க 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 பார்வதி மேலே தப்பு. கண்டென்ட் கொடுக்க வேண்டியது தான். அதுக்குன்னு கண்ட கருமத்தி கண்டென்ட்டை தூக்கிட்டு வந்து கொடுத்தாலும் நம்மளால் கேட்க முடியாது. ஆதிரை பண்ண தப்பு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, ஓகே. எஃப்ஜியோட ரிஜெக்ட் பண்ணது கூட ஓகே. சபரி ஒன்றும் பண்ணல, அவர் அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்து மூவ் ஆன் ஆனான்னு திவாகர் எவ்வளவோ சொல்கிறாரு, அந்த பொம்பளை கேட்க மாட்டேங்குது. அது கண்டென்ட் வரணும், ப்ரொமோவில் வரணுன்றக்கா வேணும்னே பண்ணுதுங்க, வேறு ஒன்றும் இல்லை. இதை அக்செப்ட் பண்ணிட்டு போய் உட்காந்துட்டா ப்ரொமோலையோ கண்டென்ட்டோ வராது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்காது. இருந்தால் தான் வீக்கெண்டில் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, கண்டென்ட் வர முடியும். ஏன்னா அப்போ தான் கண்டென்ட்டில் வராங்கன்னு சொல்லி நெகட்டிவ் பாப்புலாரிட்டி இருந்தாலும் பரவாயில்லன்னு ஓட்டு விழுகும். இது எல்லாமே ஓட்டுக்காக பண்ணுற ஸ்டண்ட், அவ்வளோதான். இதை பார்த்துட்டு பார்வதி தான் கண்டென்ட் கொடுக்குது, பார்வதி தான் கண்டென்ட் கொடுக்குதுன்னு ஓட்டு போட்டு இருக்கிறவங்களெல்லாம் பார்க்குறவங்களாம் இரிட்டேட் பண்ணுற மாதிரி தான் மக்களும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் என்றைக்குமே பார்வதிக்கு ஓட்டெலாம் போட மாட்டேங்க. அவங்க உண்மையிலே நியாயமாக இருக்கிற வரைக்கும் என் ஓட்டு அவங்களுக்கு விழுகாது. இந்த மாதிரி ஒஸ்ட்டாக டர்ட்டி கேம் விளையாடுறவங்களுக்கு ஓட்டு போடுறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. என்னை கேட்டால் நம்ம தூக்கி வெளியில் ஓடுறதா நல்லது. ஏன்னா பயங்கர டர்ட்டி கேம் விளையாடுது. பார்க்கலாம் அடுத்து என்ன ஆகுதுன்னு. இதுக்கு மேலே இதை சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, எனக்கு தொண்டை வலிக்குதுங்க அந்த அம்மா கத்தி கத்தி. பாருங்கள், அடுத்து நம்ம 1 hour ஷோவில் மீட் பண்ணலாம். Thank you.